அண்ணே, எத்தனை நாளைக்குன்னு இப்படியே சாப்பிடாம இருப்பீங்க? சாப்பிடுங்கண்ணே.
மாப்ள மாப்ள மாப்ள, Rasu Padayachi வசமா மாட்டிக்கிட்டா மாப்ள. ஜெயந்திய வேலைக்காரியாவது போனுதான் நினைச்சோம், அவ ஏதோ மாயமாலம் பண்ணி அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா மாப்ள. எனக்கு தெரியும் அவன் ரொம்ப புத்திசாலி. அவன் கண்ணு முன்னாலேயே அவன் ஆத்தா எரிஞ்சதை அவன் மறக்க மாட்டான். இனி அவன் பட போற பாட்ட பார்.
அண்ணே, நீங்களா சொல்லி அவரை சாப்பிட வைங்கண்ணே.
மாப்பிள்ளை என்ன சாப்பிடலையா? ஓஹோ, கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம். சாப்பிடுப்பா, எல்லாம் வேணாம். குறவ குழம்பு சாப்பிடு
அவ புத்திசாலி நிரூபிச்சிட்டார்ல, அது போதும்டா.
சாப்பிடு. தண்ணு தண்ணு. படையாச்சி சத்தம்.
அக்கா, அக்கா, நம்ம ராசுவுக்கு நம்ம எப்படி எல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டோம். அவன் விதி அப்படி ஆகி போச்சு. அதை நினைச்சுதாக்கா நான் பாட்டு பாடி மனசெல்லாம் தேத்திட்டு இருக்கிறேன். நீ ஏக்கா கண்ணு கலங்குற?
நானடா கலங்குறேன்?
பின்ன உன் கண்ணுல தண்ணி வருது.
சந்தோஷம்டா சந்தோஷம். எங்க என் புள்ள கல்யாணம் பண்ணிக்காமே இருந்துருவானோன்னு வசனப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ அது கல்யாணம் நடந்துச்சேன்னு பூரிச்சு போயிருக்கேன்டா.
அது இல்லக்கா.
டேய், அவ யாரோ எவளோ, ஆனா அவதாண்டா நம்ம வம்சத்துக்கே வாரச கொடுக்க போற மகாலட்சுமி. எதுக்குடா எந்திரிச்ச?
நீ எதுக்கு எந்திரிச்சியா?
டேய் படுறா.
ஐயோ, இப்படியா செய்வேன்? மனுஷனை கொல்றதுக்கு ஆயிரத்தெட்டு வழி இருக்கு. ஏன் அழுவுறேன்? போட்ட கல்லு தலையில விழாம காலில் விழுந்துச்சுன்னா பண்றதெல்லாம் பண்ணிட்டு அழுக வேற. நிறுத்து. ஊர்ல ஆணு பெண்ணு எல்லாருக்கும் இதே புத்தி தானா? கொஞ்சம் கூட நிதானமே இல்லையா? நிதானமா போட்டிருந்தா நானும் போய் சேர்ந்திருப்பேன். நீ நினைச்சது நடந்திருக்கும். ஏன் என்னை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? நம்மளாலே தூக்க முடியல. கண்டிப்பா அவளால தூக்க முடியாது. கடவுளே, இந்த அம்மி குழவையாலே என் காலுக்கு தீங்கு வரணும். இது இங்க இல்லையே, நீ எவன் அழுதா? சனியனே, இன்னையோட தொலைஞ்சு போ. இன்னைக்கு நிம்மதியா தூங்கலாம். முதல்ல நீ குடி, அப்புறம் நான் குடிக்கிறேன்.
முத்துராமலிங்க தேவர் காமராஜரையும் சொன்னப்பவே பத்தாவதுக்கு நான் விவேகானந்தரையும் சேர்த்து சொன்னேன். இப்ப எல்லாத்தையும் மறந்துட்டு ஒரே ராத்திரியில கவுந்துட்டீங்களே மாப்பிள்ள.
ஏன் அப்படி சொல்றேன்னு உனக்கே தெரியும். ம்
மாப்பிள்ள, எல்லாருடைய ஃபர்ஸ்ட் நைட்லயும் பொண்ணுக்கு தான் சத்தம் போடுவாங்க. ஏன் ஃபர்ஸ்ட் நைட்ல கூட அப்படித்தான் நடந்தது. ஆனா இங்க சமாச்சாரமே வேற மாதிரி இருக்க. ஏன்?
ஒண்ணுமில்ல மாமா, கட்டில இருந்து கீழே விழுந்துட்டேன்.
ஆ ஆ
காலில் அடிபட்டுடுச்சு பாருங்க, கட்டு போட்டிருக்கேன்.
பாத்து பாத்து. இதுக்கு தான் மாப்பிள்ள கட்டுப்படுத்தாதீங்க கட்டுப்படுத்தாதீங்கன்னு சொன்னேன், கேட்டீங்களா? இப்ப கட்டு போட்டு இருக்கிறீங்க. ஆமா, உண்மையிலேயே கட்டில இருந்து விழுந்துதா அடிபட்டதா?
ஆமா மாமா, கட்டில இருந்து விழுந்தா அடிபட்டது.
அம்மா உட்காருங்கம்மா. என் கொழுப்படுத்த வாயால என்னென்னமோ நடந்து போச்சு. சந்தையில நடந்ததை ஐயா வெளியில சொல்லவே கூடாதுன்னு என்கிட்ட சத்தியம் வாங்கினார். என் கெட்ட நேரம் சனிய சனிய எல்லாத்தையும் உளறி தள்ளிட்டேன். இப்படி எல்லாம் நடக்கணும்னு தெரிஞ்சிருந்தா நான் ஐயாவுக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை மீறி இருக்க மாட்டேன். உங்க ஊரை கொளுத்தி உங்களெல்லாம் இந்த நிலைமை கொண்டாந்து விட்டது நான் தான். என்ன மன்னிச்சிருமா.
நேற்று ராத்திரி பூரா ஐயா தூங்காம மொட்டை மாடியில நின்னுட்டு இருந்தாரு. அவர் மேல மட்டும் சந்தேகப்பட்டுறாதீங்கம்மா. அவர் மேல ஒரு குத்தம் இல்ல. நடந்தது எல்லாத்தையும் மறந்துட்டு அவரை சந்தோஷமா வச்சுக்கோங்கம்மா.
வேற எங்காவது வச்சா மிளகாய் அரைச்சிருவான்னு மாப்பிள்ளை ரூம்ல அம்மியும் குழவையும் வச்சா அதை எவனோ தூக்கிட்டு போய் வெளியே வீசி இருக்கிறான். விட்டுருவனா நானே?
என்ன புலம்புறீங்க?
வேற ஒண்ணும் இல்ல மாப்பிள்ள, அம்மி முதிச்சு அருந்தது பார்த்து தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லுவாங்க. நானும் அப்படிதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். கட்டின பொண்டாட்டி தான் என் கூட இல்ல. அவ ஞாபகார்த்தமா அவ விட்டுட்டு போன அம்மியும் குழவையும் உங்க ரூம்ல பத்திரமா இருக்கட்டும்னு வச்சிருந்த மாப்பிள்ள. எவனோ புறா முடிச்சோ தூக்கி வெளி வீசிட்டானா பாருங்களேன். மாப்பிள்ள, முக்கியமா நீங்களும் அந்த கல்லு மேல ஒரு கண்ணு வச்சுக்கோங்க.
நம்ம விதி இந்த கல்லில் தான் எழுதி வச்சிருக்கான். அதை மாத்த யாரால முடியும்? நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் மாமாவே கல்லை கொண்டு வச்சுட்டு போயிருக்காரு. கொட்டிக்கிட்டியா? என்ன மறைக்கிறேன்? கொட்டிக்கலன்னா சீக்கிரமா கொட்டிட்டு வந்து தெம்பா தூக்கி போடு. ஒரே அடியா போய் சேர்ந்துடுறேன். சாவ போறவனுக்கு தண்ணி ஒரு கேடா. நல்லா பாத்துக்க, தலை இந்த பக்கம் வச்சிருக்கேன். ஒரு சின்ன உதவி, நல்லா தூங்கினதுக்கு அப்புறம் ஒரே போட்டுல போற மாதிரி போடு. என்ன ஏன் அழுவுற?
நான் உங்களை போய் கொல்ல பார்த்தேனே. நீங்க இவ்வளவு நல்லவரா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. இனிமே நான் அப்படி எல்லாம் நடந்துக்க மாட்டேன். என்ன மன்னிச்சிருங்க.
இந்தா, இப்ப எதுக்கு கத்துற? என்ன பண்ணிட்டாங்க உன்ன?
கொஞ்சம் மெல்லமா தேங்க அத்தை.
செத்த நாள் சும்மா இரு. இப்படி தேய்க்கலைன்னா விளக்கெண்ண போகாது.
கண்ணு எரியுது.
ஆமா, இந்த காலத்து பிள்ளைங்க கிட்ட வாரத்துல ஒரு நாளைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிங்கன்னா எது கேக்குது? இரு. அட, குழந்தை மாதிரி குதிக்கிறா.
என்னங்க இது, தென்னங்கொல்ல எல்லாம் வெட்டி கிடக்குது?
சத்ராட் சுமாரே. டேய், யாரா தோப்புல கொலையெல்லாம் வெட்டி போட்டவன்? மரியாதை வந்துரு. நீ இருக்கிற இடம் எனக்கு தெரியும். வரையா இல்லையா?
அவன் இருக்கிற இடம் உங்களுக்கு தெரியுமா?
அப்படி சொன்னாதான் வருவான். இப்ப நீ இங்க வரையா, நான் அங்க வரட்டுமா?
ஐயா மன்னிச்சிருங்க ஐயா, நான் திருடன் இல்ல, என்னால பசி தாங்க முடியல. நான் தான் ஐயா, இனிமே என்னால அலைய முடியாது, மன்னிச்சிருங்க ஐயா. இனிமே நீங்க என்ன சேர்த்தா ஆகணும். பாரு, ரெண்டு பேரும் பார்வதி பரமசிவம் மாதிரி இருக்கீங்க. எந்திரின்னு மட்டும் ஒரு வார்த்தை சொல்லுங்க ஐயா. இப்ப சொல்லி பாருங்க ஐயா. அண்ணிய பாரு, லட்சுமி கடாட்சமா இருக்காங்க. உங்க கடக்கண்ணால ஐயாவை ஒரு பார்வை பார்த்தா போதும்.
சரி சரி, எந்திரிச்சு தொலை.
ஐயா அண்ணி வந்த நேரம் எப்படி கொலை கொலையா குலுங்குது பாருங்க.
டேய், ஒரே அடியா காக்கா பிடிக்காதடா. அது கொல்ல மூணு மாசம் ஆச்சு, இவ இப்பதான் வந்தா.
இல்ல அதான் வந்து நான் அன்னைக்கு ராணி என் கையால இளநீ வெட்டி கொடுக்க போறேன்.
டேய் குடுறா. ஏன் பொண்டாட்டிக்கு எல்லாம் விட்டு கொடுக்க எனக்கு தெரியும், நீ போ.
இல்லையா அது
போடாண்டா.
ஐயா இதை எடுக்க வந்தேன்.
சரிதான், போடா போடா.
ஆமா, பெரிய இளநீ வெட்டுற பரம்பரை. அம்மாவுக்கு ஒரு நாளாவது இளநீ வெட்டி கொடுத்துருப்பாரா? அண்ணி வந்தவொடனே ஐயா கவுந்துட்டாரு.
என்னடா முணுகிற?
ஒண்ணு இல்ல.
குடி, இந்தா சாப்பிடு.
போதும் போதும், எனக்கு போதும்.
இது எல்லாத்தையும் நீ தான் குடிக்கணும்.
ஐயோ வேணாம், எனக்கு போதும். நான் அப்பவே சொன்ன வேணான்னு, நீங்க கேட்டா தானே. எங்க கேக்குறீங்க?
நீ ரெடி ஆயிட்டியா? சரி சரி, மேட்டி சட்டை கொடு.
இன்னைக்கு நீங்க வேட்டி சட்டை போடக்கூடாது.
அப்ப சினிமாவுக்கு வேண்டாமா?
சினிமாக்கு கண்டிப்பா போறோம், ஆனா நீங்க வேட்டி சட்டை மட்டும் போடக்கூடாது.
ஐயோ அசிங்கமா இருக்கும்ல.
அசிங்கமாலாம் இருக்காது. இன்னைக்கு இதுதான் போடுறீங்க.
ஐயோ இது அதை விட அசிங்கமா இருக்கும்டா.
இல்ல, இன்னைக்கு நம்ம சினிமாக்கு போகணும்னா நீங்க இதை தான் போட்டுக்கணும்.
ஐயோ இதெல்லாம் நம்மளால போட முடியாதுமா.
போடுங்க.
போட முடியாது.
போட முடியாதா?
ஆமா.
அப்ப நீங்களே போங்க சினிமாக்கு.
கோச்சிட்டியடா? பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? அதுவும் இல்லாம இது ரெண்டு கால் பெட்டி நான் போட்டதே இல்லை. இதெல்லாம் நமக்கு ஒத்து வருமாடா? கோவத்துல தாண்டா ரொம்ப அழகா இருக்கு.
நீங்க எதுவும் சொல்ல வேணாம். உங்களை பேண்ட் சட்டையில பாக்கணும்னு எவ்வளவு ஆசைப்படுறேன். அது தப்பா?
தப்பில்லதான். வேணும்னா ரூமுக்குள்ளே போட்டு காட்டட்டுமா?
அதெல்லாம் வேணாம். இது சினிமாவுக்கும் போட்டுட்டு வந்தாதான்.
போட்டுதான் ஆகணுமா?
ஆமா.
ஐயோ என் ராசு, என் கண்ணே பட்டுட்டு போல இருக்குப்பா.
அம்மா இவதான் ஏதோ ஆசைப்பட்டானா நீயும் சேர்ந்துக்கிட்டு.
சும்மா இருங்க. இந்த ட்ரெஸ் உங்களுக்கு எவ்வளவு சூப்பரா இருக்கு தெரியுமா?
யார் இது புதுசா இருக்கு? ஐயா வீட்டுல இருக்காரா?
ஏன் மரகதம், கண்ணாடி கழட்டி நல்லா தொடச்சு போட்டு பாரு. இது என் மகன் ராசுதான். என்ன சோக்கா இருக்கான் பாரு.
என்ன என்ன கேனச்சிருக்கேன்னு நினைச்சுக்கிட்டீங்களா? என் ஐயா வெள்ளை வெளேர்னு வெள்ளை சட்டைய போட்டுக்கிட்டு வெள்ளை மல்லு வேட்டிய கட்டிக்கிட்டு என் மவராச நடந்து வந்தா அத பார்க்க ஆயிரம் கண்ணு போதாதே. சோள காட்டு பொம்மைய காட்டி எல்லாரும் என்ன ஏமாத்த பாக்குறீங்களா? தள்ளுங்க, நானே போய் ஐயாவை பாத்துக்கிறேன்.
என்னாச்சு பாத்தியா? இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. இருந்தாலும் ரொம்ப அழகா இருந்ததுல்ல?
ஜெயந்தி, இந்தாம்மா இத புடி.
எதுக்கு?
இன்னையில இருந்து இந்த குடும்பத்து வரவு செலவு எல்லா பொறுப்பையும் நீ தான் பாத்துக்கணும். இந்த சாவி கொத்து என் மாமியார் எனக்கு கொடுத்தது. அன்னையில இருந்து இன்னைய வரைக்கும் அவங்க சொன்ன மாதிரியே வாழ்ந்து காமிச்சிட்டேன். அதே மாதிரி நீயும் வாழ்ந்து காமிக்கணும். இந்தா வச்சுக்க. நம்ம குடும்பத்துக்கு எம்மா பெரிய சோதனை வந்தாலும் பரம்பரை பரம்பரையா எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற நம்ம வீட்டு அடுப்பு மட்டும் அணையாம பாத்துக்கணுமா. வர்ற அமாவாசை அன்னைக்கு உன் கையாலேயே அரிசி அளந்து போட்டு சாப்பிட வர்றவங்களுக்கெல்லாம் நீயே சமைச்சு போடு.
இங்க வரவங்களுக்கு மட்டும்தானா? இந்த ஊருக்கே ஆக்கி போட்டுமா?
ஓ மவராசியா செய்யி. அன்னைக்கு நம்ம ஊர்ல யாரும் அடுப்பு பத்த வைக்க வேணாம்னு சொல்லிவிடுறேன்.
சரி அத்தை.
இப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்கும்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்த்ததில்ல. என்னைக்கும் எங்களுக்குள்ள எந்த பிரிவும் வராம நீ தான் துணை இருக்கணும். எங்கேயோ கிடந்த என்ன இப்பேற்பட்ட ஒரு மனுஷன் கூட வாழற பாக்கியத்தை கொடுத்துருக்க. காலம் பூரா அவருக்கு பணிவிடை செய்யற புண்ணியத்தை கூட. அவருக்கு எந்த நிலையிலும் எந்த ஆபத்தும் வராம நீ தான் பாத்துக்கணும்.
சேர்ந்து இன்னும் நல்லா வேண்டிக்க. என்ன அம்சம் பகவானே, உன்னை பார்க்க ஆயிரங்கன்னு போதாதே. இதெல்லாம் பார்க்கவும் ஆத்தாளுக்கு கொடுத்து வைக்கல சேர்ந்து. நான் ஒருத்தன் பழசெல்லாம் கலறிக்கிட்டு அங்க யாரு சோறு இல்லாம இருந்தா உனக்கு என்ன, ஊடு இல்லாம இருந்தா உனக்கு என்ன, வசதியான வாழ்க்கை வந்த உன்னை பழசெல்லாம் மறந்துட்ட பாத்தியா?
இல்லன்னா அவர் ரொம்ப நல்லவரு.
ஆ,
நடந்ததுக்கு அவருக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. நான் கூட பைத்தியக்காரத்தனமா அவரை கொல்ல பார்த்தேன். மணிமாறன் மனசு மாத்திக்க சொல்லுங்கண்ணா.
எங்களுக்கே புத்தி சொல்ற அளவுக்கு வளர்ந்துட்டியா?
இல்லன்னா அவர் உயிருக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது. நாங்க நல்லபடியா வாழணும்னா நீங்க மனசு வச்சாதான் முடியும்.
ஜெயந்தி, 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 ஒரே சாமி எவ்வளவு நாளைக்கு கும்பிட்டுக்கிட்டு இருப்பேன்? இன்னும் எத்தனை சாமி இருக்கு? வா. என்னாச்சு?
ஒண்ணு இல்ல.
ஆஹா, வண்டர்ஃபுல் ஒயிட்டி சிட்டிங். ஹா ஒயிட்டி, இன்னைக்கு என் மனசை உன்கிட்ட ஓபன் பண்ண போறேன். இது சாதாரண ரோஜா இல்ல, ஸ்பெஷல் சாதா. இதை நான் உன்கிட்ட கொடுத்த உடனே உன்னுடைய இதயத்தை நீ எனக்கு கொடுத்துருவ. அப்புறம் என்ன, அந்த மூணு அண்டங்காக்காய்க்கும் அடிக்க போறேன் பாரு ஒன்னா ரூபா ரிவிட்டு. ரோசா பிளவரே ராசகுமாரி ஆசை கிளியே. ஒயிட்டி, ஹேண்ட் கிரைண்டர்ல அப்படி என்னத்தை போட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கிற?
ம், இட்லிக்கு உளுந்து உடைச்சிட்டு இருக்க.
ச்சே, தமிழ்நாட்டுல வர வர ரொம்ப வன்முறை ஜாஸ்தியா போச்சு. உளுந்த உடைக்கிறேன்றான், தோசையை சுடுறேன்றான், கொத்து புரோட்டாங்கிறான். What is this nonsense? இந்த ஊர்ல தான் இட்லி, பொங்கல், பூரி, வடை இதையே சாப்பிட்ட டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறான்.
யோ, இப்ப என்ன சொல்ல வந்த?
சொல்ல வரல ஒயிட்டி, என்னுடைய இதயத்துல இருக்கிறத சிம்பாலிக்கா உன்கிட்ட காட்ட வந்தேன்.
அறிவு இருக்காயா உனக்கு? குச்சி எப்படி நீட்டுற? கண்ண கிள்ள குத்தினா என்ன ஆறுது?
இல்ல ஒயிட்டி, இது டாப்ல ஒண்ணு இருந்துச்சு, அது எங்க போச்சுன்னு தெரியலையே. ஐயோ, அதுல போட்டு அரைச்சாத, அதுக்கு வலிக்கும். உளுந்தையும் என் உள்ளத்தையும் ஒன்னா போட்டு அரைக்கிறாளே, எங்க போச்சு அந்த காதல் ரோஜா? யாரோ ஒருத்தன் சதி பண்றான். Who is the black sheep? யார் யார்? என்னது நீ காலையில இருந்து எல்லாம் தப்பு தப்பா நடக்குது? டாப்ல இருக்கிற மாதிரி இருக்குது, காணாம போயிருது. ஓப்பனா இருக்கிற மாதிரி இருக்குது, மூஞ்சி தெரியுது, டப்புன்னு க்ளோஸ் ஆகி போயிருது.
ஒண்ணும் இல்லையே, எதுவுமே புரியலையே, டென்ஷனா இருக்குதே.
வெளுப்பு வெளுப்பாயி, நான் இங்க இல்லைன்னு தெரிஞ்ச உடனே எல்லா பயலுக்கும் துளுருட்டு போயிருக்குமே. ஆமா, அவன் ஏன் இங்க வந்துட்டு போறான்? நீ ஒண்ணும் கவலைப்படாத, எந்த பிரச்சனையா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன். இப்ப வந்துட்டு போறானே அந்த கேன பையன், அவன் டசு புசு கிஸ்ஸுன்னு சொல்லி அவனை மடக்க பாக்குறான். நீ அதுக்கெல்லாம் அசமாட்டங்கிறாளா? படையாச்சையா பேரை சொல்லிக்கிட்டு ஒரு முக்கா கிழம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்குதே, அத பத்தி உனக்கு ஏதாவது தெரியுமா? ஒரு ராத்திரி அவன் பொண்டாட்டி அவன் கூட வாழ்ந்தாலா சொல்லாம கொள்ளாம ஓடிட்டா. அப்புறம் உன் இஷ்டம். அப்படியே நீ அவனை கல்யாணம் பண்ணிட்டாலும் நீ ரெண்டா தரம். அது மூஞ்சாது அழுவுன பலாப்பழம்.
வாஸ்தவம்.
நொறுங்கி போன அப்பளம் மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு வவ்வாலாட்டம் வாய வச்சுக்கிட்டு அலையிறானே அந்த எடுபடி, அவனையும் நம்பாத.
இந்த மாதிரி நேரத்துலதான் மாப்பிள்ளைய மனசுல வச்சுக்கணும். புரியல? பொறுமை.
நான் ஒன்னும் இவனுங்கள மாதிரி கிடையாது.
நாக்குல சனி இருக்கிறவனை பாத்துருக்கிறியா? இவன் தான் இது. என்னோட எஃபெக்ட நாளைக்கு பாரு.
இன்னைக்கு பார்க்க முடியாதா?
என்ன மாப்பிள்ள இது? ஏன் மலையில நனைஞ்சு கிடக்குற? ஐயோ, ஏந்திரு மாப்பிள்ள, ஏந்திரு. எல்லாருக்கும் ஊட்ட கட்டி கொடுத்துட்டு நீ ஏன் மாப்பிள்ள இப்படி கிடக்குற?
இல்லடா, இன்னைக்கு பேர்மழை அன்னைக்கு பெஞ்சிருந்தா நம்ம ஊர் எரிஞ்சிருக்காதுல்ல. சரி, போனது என்னாச்சு?
அவன் நமக்கு துரோகம் பண்ணிட்டான் மாப்பிள்ள.
என்ன சொல்ற?
நாம சொல்ற எதையும் இனி அவன் செய்ய மாட்டான். வசதியான வாழ்க்கை கிடைச்சதும் அவன் வாழ ஆரம்பிச்சுட்டான் மாப்பிள்ள. இனி அவளை நம்பி பிரயோஜனம் இல்லை.
என்ன என்ன இது?
வேண்டுதல்பா.
அப்படி என்ன வேண்டுதல்? முட்டில ரத்தம் வர அளவுக்கு இப்ப என்ன நடந்து போச்சு? எதுக்குமா இதெல்லாம்?
அத்தை திட்டாதீங்க, நான் தான் அவங்கள கூட்டி வந்தேன். எனக்கு பயமா இருக்குங்க.
ஏன்?
மணிமாறனும் மன்னாரும் நம்மள பிரிச்சிடுவாங்களோன்னு.
பைத்தியம். நம்மளை பிரிக்க எந்த சக்தியாலையும் முடியாது.
என்ன சாப்பாடுலாம் எப்படி இருக்கு?
அதை ஏப்பா கேக்குற? இலை போட்டா தண்ணி ஊத்த மாட்டேங்கிறாங்க, சோத்த போட்டா குழம்பு ஊத்த மாட்டேங்கிறாங்க. முன்ன மாதிரி இல்ல. இதெல்லாம் ஐயாவுக்கு தெரியுமோ என்னமோ போ.
ஓஹோ, அப்ப கவனிக்கிறவங்க சரியில்லை. இப்ப பாரு, நான் வந்துட்டேன்ல. என் அழக ஒரு இலை எடுத்துருவா.
இது இருக்கட்டும். பிலிப்ஸ் தண்ணி விடு.
நீ சொன்ன மாதிரி மரியாதை ரொம்ப பிரமாதம். ஏதோ நல்ல சோறு தின்னுட்டு இருக்கேன், அதையும் கெடுத்துற போல இருக்கு.
அவனை பார்த்தா மேஸ்திரி என்ன எவ்வளவு இலக்காரமா நினைக்கிறான்னு. இலைய தூக்கி மூஞ்சில வீசுறான், டம்ளர் நசி வச்சு தண்ணி ஊத்துறான். நான் எப்படி குடிக்கிறது?
நாய் மாதிரி நக்கி நக்கி குடி.
யார பார்த்து நாய்ங்கிற?
உன்னைத்தாண்டா அனாத நாய.
இந்த பாரு, நாயின்னு வேணா சொல்லிக்க, இந்த அண்ணாத அண்ணாத சொல்றவள வச்சுக்காத.
பெரிய ராஜ பரம்பரை இவரு. டேய், ஒருத்தன் செத்தா அழுகிறதுக்கு தூக்குறதுக்கு நாலு பேர் வேணும். உனக்கு யாரா இருக்கிறா?
ஏன் இல்ல எனக்கு, ஏன் இல்ல எனக்கு, என் படையே இருக்கிறது.
ராசு படையாசியினுடைய நேரடி வளர்ப்பு மக இவரு. ஓட்டத்தை வலிச்சு தின்னுட்டு போடா நாய.
இப்படி போடுற சோத்த நாய் கூட திங்காதியா. இனி நீங்க போடுற சோத்த திங்க வேண்டாம். இந்த செருப்பால அடியா என்ன? இந்த செருப்பால அடி, இந்த செருப்பால அடியா, செருப்பால அடி.
இவர் பெரிய கவரிமான் பரம்பரை. போடா. எப்படி?
கொஞ்சம் ஓவர் தான்.